Cinema பாணியில் காரை துரத்தி சென்று மூட்டை மூட்டையாக பிடிக்கப்பட்ட குட்கா. வாகன தணிக்கையில் தப்பி சென்ற காரை விரட்டி சென்று மடக்கி பிடித்து காரில் கடத்தி வரப்பட்ட பதினெட்டு மூட்டை குட்கா பறிமுதல். பூந்தமல்லி போக்குவரத்து காவல்துறை சார்பில் ஆய்வாளர் சந்திரமௌலி தலைமையில் வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலை கோலப்பஞ்சேரி சுங்கசாவடி பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது காரில் கடத்தி வரப்பட்ட குட்கா சிக்கியது. அனகாபுத்தூர் பகுதியைச் சேர்ந்த ராஜேஷ் என்பவர் பெங்களூருவில் இருந்து குட்கா மொத்தமாக வாங்கி சென்னை புறநகர் பகுதிகளில் குட்கா சப்ளை செய்ய கடத்தி வரப்பட்ட குட்கா சிக்கியது. பதினெட்டு மூட்டை குட்கா கைப்பற்றப்பட்ட நிலையில் காரும் பறிமுதல் செய்யப்பட்டது. போக்குவரத்து போலீசார் வாகன சோதனையின் போது தப்பி செல்ல முயன்ற நிலையில் குட்கா கடத்தி வந்த காரை விரட்டி சென்று மடக்கி பிடித்தது பரபரப்பு ஏற்படுத்தியது. ஆய்வாளர் சந்திரமௌலி தலைமையில் குட்கா வாகனத்தை பிடித்த உதவி ஆய்வாளர் முருகையா, தலைமை காவலர் ராஜேஷ் கிருஷ்ணமூர்த்தி, காவலர் கோபிநாத் உள்ளிட்ட போலீசாருக்கு காவல் இணை ஆணையர் பவானீஸ்வரி பாராட்டியுள்ளார்.
பேர் கொடுக்கல. காசை கொடுத்து அந்த காசை நாங்கள் டிடிஆர் பசங்க சந்தேகப்பட்டு எடுத்தோம்னா எல்லாம் எஸ்கேப் ஆகிறான். என் வழி எஸ்கேப் ஆகிறான்.
பார்த்தியா இல்லையா?
பார்த்து நான் நான் வீட்டுக்கு ஜெய் செக் போய் பார்த்தா தெரியும். கூட எஸ்எஸ்சி முருகையன் ஆமாம், என் டிரைவர் நல்லது. இது யார் டிரைவர்? மேலே ப்ளஸ்ஸு டிக்கி டாக்டர் இருக்காரா?
அடிஷ்னலாக கூட நல்லான்னுக்கிறாரு.
ஆமாம், இது ஃபுல்லாக தான் பண்ணிட்டோம். நிறைய மதமாக கத்த பேர்லாம்.
ஒன்று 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 போதும். அதை எடுத்துட்டு நான் அனுப்பிச்சுட்றேன் நான்.
கார் வண்டி கார் அனகாபுரம் அந்த ஏரியா தான்.
ஓகேண்ணா.